Hi friends, welcome to Afrin Voice. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரையாடு, அதை பற்றி தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். தமிழ்நாட்டோட மாநில விலங்கு வரையாடு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். வரையோட பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா மலை குன்று, அதாவது மலை குன்று ஆகிய பொருளை தான் இந்த வரை அப்படின்றது குறிக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு உரிய சிறப்புகளில் ஒன்றாகும் அப்படின்னு சொல்றாங்கங்க. இவை நாலாயிரம் அடி உயரத்திற்கு மேலே உள்ள மலை முகடுகள்ல தான் வாழ்ற பண்பு கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. ஓங்குமால் வரையாடு வரையாடுல கவினுடைந்துகு பெருந்தேன் என்று சீவக சிந்தாமணியில் தான் இந்த ஒரு வரி குறிப்பிடப்படுது. அதே போன்று நற்றிணை, ஐங்குறுநூறு, பதிற்று பற்று, பரிபாடல் போன்ற நம் சங்க கால இலக்கியங்களும் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்றாங்கங்க. ஆடுகள் இனத்திலேயே இமயமலை காட்டாட்டை விட உருவத்தில் பெரியது அப்படின்னு சொல்றாங்கங்க. இவை புல்வெளிகளில் காணப்படும் புற்களையே உணவாக உள்ளது அப்படின்னு சொல்றாங்கங்க. தமிழ்நாட்டின் நீலகிரி, மேகமலை, வால்பாறை, ஆனைமலை போன்ற இடங்களிலும், கேரளாவில் அகத்தியமலை, மூணாறு போன்ற இடங்களிலும் வரையாடுகள் வந்து அதிகமாக காணப்படுது அப்படின்னு சொல்றாங்கங்க. காடுகள் அழித்து சாலைகளை அமைப்பதும் பணப்பயிர் சாகுபடியாலும் மனிதர்களால் வேட்டையாடப்படுவதாலும் எண்ணிக்கையில் மூவாயிரத்திற்கும் கீழ் உள்ளதாக சொல்லப்படுது அப்படின்னு சொல்றாங்கங்க. வரையாடுகள் தமிழ்நாட்டின் மாநில விலங்கு என்ற சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்றாங்கங்க. எனவே சுற்றுச்சூழலின் அங்கமான மலைகளை, வனங்களை உரியவாறு பாதுகாப்பதன் மூலம் அழிவின் விளிம்பில் இருக்கும் இது போன்ற உயிரினங்களை வந்து நம்ம பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்றாங்கங்க. இதே போன்று பயனுள்ள தகவலை பெறுவதற்கு நம்முடைய Afrin Voice YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி.